அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். பொதுத் தேர்தலை முதலில் நடத்துமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கோரிக்கை விடுக்கவில்லை. எனினும் பொதுஜன பெரமுனவின் விருப்பத்தை ஜனாதிபதிக்கு தெரிவித்துள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவம்சம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பொதுத் தேர்தலை முதலில் நடத்துமாறு கோரிக்கை எதனையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்வைக்கவில்லை என்றும் பொதுத் தேர்தலை முதலில் நடத்துவது நல்லது என்ற கட்சியின் கருத்தை மட்டுமே தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபாய ராஜபக்ஷவின் எஞ்சிய காலத்திற்கு மாத்திரம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க பொதுஜன பெரமுன உடன்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் இரண்டு தரப்புக்கும் இடையில் எந்த உடன்பாடும் இல்லை. ஜனாதிபதி பதவிக்கு மிகவும் பொருத்தமான ஒருவரை கட்சி முடிவு செய்யும். அத்துடன் தமது கட்சியிலும் பல வேட்பாளர்கள் உள்ளனர். எனவே சரியான நேரத்தில் வெற்றி பெறும் வேட்பாளரை பொதுஜன பெரமுன பெயரிடும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எண்பத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாகன அனுமதி பத்திரத்தை கோரியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுர குமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையை நிறுத்துவதற்கு சாத்தியமான நடவடிக்கைகளை தாம் எடுப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி வாகன அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ளாது என்று குறிப்பிட்ட அவர், நாடு முழுவதும் வாகன அனுமதி பத்திரம் இடைநிறுத்தப்பட்டுள்ள நிலையில் வாகன அனுமதி பத்திரம் கோரிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பட்டியலை வெளியிடுமாறு சபாநாயகரிடம் கோரிக்கை விடுக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். மக்களுக்கு சிறந்த வாழ்க்கையையும் நல்லாட்சியையும் எதிர்பார்க்கும் தாம் உண்மைக்கும் பொய்க்கும் உள்ள வேறுபாட்டை வெளிப்படுத்த முயற்சிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நானூறு பட்டதாரிகளுக்கு அரசு நியமனம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கிற்கு விஜயம் செய்யவுள்ள அதிபர் ரணில் விக்ரமசிங்க இவர்களுக்கான ஆசிரியர் நியமனத்தை வழங்க உள்ளார். இந்த நிகழ்வு யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் எதிர்வரும் சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு ஜனாதிபதி தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நியமனம் பெறவுள்ள பட்டதாரிகளுக்கான அழைப்பு கடிதங்கள் வடமாகாண கல்வி அமைச்சினால் இன்றைய தினம் திங்கட்கிழமை முதல் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மக்களுக்கு பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மழையுடன் கூடிய வயிற்றுப்போக்கு அதிகரிக்கும் நிலை காணப்படுவதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோகன தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக விசாக் தினத்தை முன்னிட்டு நடத்தப்படும் தானசாலைகளின் போது சுத்தமான நீரை பயன்படுத்துமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மழையினால் நீர்நிலைகள் மாசுபடும் அபாயமே இதற்கு காரணம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விசாக் போயா தினத்துக்கு முந்தைய நாள் வரை ஒவ்வொரு பொது சுகாதார பரிசோதகர் அலுவலகத்திலும் தன்சல்கள் பதிவுகள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏனைய ஆண்டுகளை விட இந்த ஆண்டு தானசாலைகளுக்கான பதிவில் குறைபாடு உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலை ஒரே நாளில் நடத்துமாறு ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்சன ராஜகருண இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் குறித்த அநேகமான கருத்து கணிப்புகளில் சஜித் பிரேமதாச முன்னணி வகிக்கின்றார். எந்த ஒரு தேர்தலையும் எதிர்நோக்க தயார். பொது தேர்தலில் வெற்றியீட்ட கூடிய நல்ல குழு ஒன்று எங்களிடம் உள்ளது. ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தலை ஒரே தடவையில் நடத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். இவ்வாறு இரண்டு தேர்தல்களையும் நடத்துவதில் எவ்வித சட்ட சிக்கல்களும் இல்லை. தற்போதைய ஜனாதிபதிக்கு மக்கள் ஆணை கிடையாது. தற்போதைய அமைச்சரவையை மக்களை தற்போதைய அமைச்சரவையை மக்கள் நிராகரிக்கின்றனர். எனவே இரண்டு தேர்தல்களையும் ஒன்றாக நடத்துவது பொருத்தமாக இருக்கும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் மொரட்டுமுல்ல வில்லோரவத்த பிரதேசத்தில் தளபாடங்கள் மற்றும் மெத்தைகள் தயாரிக்கும் இரண்டு மாடி கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மொரட்டுமுல்ல காவல்துறை தெரிவித்துள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர் ஐம்பத்தி ஏழு வயதுடைய பிலியந்தலை தம்பை பகுதியைச் சேர்ந்த கேவா வாசம் நிகால் ரஞ்சித் என்பவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த காவலாளி தீயை அணைக்க முயன்ற போது பலத்த தீக்காயங்களுக்குள்ளாகி கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சில மணித்தியாலங்களின் பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்கெல உள்ளிட்ட ஏழு பேரை எதிர்வரும் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மாளிகாகந்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் மருந்து இறக்குமதி சம்பவம் தொடர்பான வழக்கில் சந்தேக நபர்கள் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இவ்வாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி நீதிமன்ற உத்தரவுக்கிணங்க தரமற்ற மனித நரம்பு பலி இம்யூனோகுளோபுலின் கொள்வனவு தொடர்பில் கைது செய்யப்பட்டார். சிவில் சமூக ஆர்வலர்கள் மற்றும் சுகாதார தொழில்துறை தொழிற்சங்கவாதிகளின் அழுத்தத்தின் அடிப்படையில் அவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்தனர். ரம்புக்வெல கைது செய்யப்படுவதற்கு முன்னர் போதைப்பொருள் கொள்வனவு மோசடி தொடர்பில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. புத்தளத்தில் தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக அனைத்து பாடசாலைகளையும் இன்றும் நாளையும் மூடுமாறு வடமேற்கு ஆளுநர் அகமட் நசீர் வடமேற்கு கல்வி அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். கடும் மழையினால் புத்தளத்தில் பெருமளவான பாடசாலைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் சுமார் நூறு கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் மாணவர்கள் பாடசாலைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இரண்டு நாட்களுக்கு பாடசாலைகளை மூட வடமேற்கு ஆளுநர் அகமட் நசீர் தீர்மானித்துள்ளார். மேலும் நிலவும் மழையுடனான வானிலையினால் எதிர்நோக்கும் அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் தமது செயற்பாட்டறைக்கு அறிவிக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளது. இதேவேளை சீரற்ற காலநிலை காரணமாக புத்தளம் வலயத்தில் இருநூற்றி பதிமூன்று பாடசாலைகளுக்கு சிலாபம் வலயத்தில் நூற்றி ஐம்பத்தி எட்டு பாடசாலைகளும் மூடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கொம்பனி தெருவில் கட்டப்பட்டிருந்த பாரிய வெசாக் தோரணம் ஒன்று திடீரென உடைந்து விழுந்துள்ளது. இந்த வெசாக் தோரணமானது கடும் மழை மற்றும் காற்று காரணமாக உடைந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெசாக் தினத்தை முன்னிட்டு நாட்டின் பல பகுதிகளும் பாரிய வெசாக் தோரணங்கள் கட்டப்பட்டுள்ள நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
அம்பலாங்கொடை பிரதேசத்தில் ஆசிட் தாக்குதலுக்கு இலக்காகி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சம்பவத்தில் பிரேமலதா என்ற ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தனது வீட்டின் சமையலறையில் உணவு தயாரித்துக் கொண்டிருக்கும் போது வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த நபரொருவர் பெண் மீது ஆசிட் வீசியுள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனையடுத்து காயமடைந்தவர் அயல் வீட்டாளர்களின் உதவியுடன் பலப்பட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளார்கள். யாழ்ப்பாணத்தில் இராணுவ வாகனம் மோதி ஜோதியொருவர் திங்கட்கிழமை உயிரிழந்துள்ளார். புத்தூர் வாதரவத்தையைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய சுதாகரன் சாரிஜா என்ற ஜோதியே உயிரிழந்துள்ளார். துவிச்சக்கர வண்டியில் பால் எடுத்துச் சென்ற வேளை புத்தூர் கனகாம்புலியடி வீதியில் வீரவாணி சந்திக்கருகில் இராணுவ வாகனம் மோதியதில் ஜோதி படுகாயமடைந்துள்ளார். படுகாயமடைந்த ஜோதியை அங்கிருந்தவர்கள் மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை ஜோதி உயிரிழந்துள்ளார். ஜோதியின் சடலம் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த ஜோதியின் பிறந்த நாள் நேற்று என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஐம்பது லட்சம் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கான ஒப்பந்தங்களில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் கையொப்பமிட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் பொது பாதுகாப்பு அமைச்சில் ஐம்பது லட்சம் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கான உடன்படிக்கையில் அண்மையில் கைச்சாத்திடப்பட்டது. இதன் அடிப்படையில் பயோமெட்ரிக் தரவுகளுடன் கூடிய கடவுச்சீட்டை வைத்திருப்பதன் மூலம் நாடு விட்டு நாடு பயணிக்கும் போது மக்கள் மிகவும் துல்லியமாகவும் விரைவாகவும் அடையாளம் கண்டுகொள்ள முடியும் என கூறப்பட்டுள்ளது. அத்தோடு தடையின்றி எளிதாகவும் ஒரு நாட்டுக்குள் நுழைய முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் அனுமதியற்ற உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் நிலையத்தில் பரிசோதனைக்கு சென்ற பொது சுகாதார பரிசோதகர்களை பூட்டி வைத்த இருவரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். குறிப்பாக தெல்லிப்பளை பன்னாலை பகுதியில் இயங்கி வந்த அனுமதியற்ற உணவுப் பொருள் தயாரிக்கும் நிலையமே நேற்று சோதனையிடப்பட்டது. இதேவேளை ஐரோப்பிய நாடொன்றில் குடியுரிமையுள்ள நபரும் சிங்கள பெண்ணொருவரும் இந்த தொழிற்சாலையை நடத்துவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உரிமையாளர்களின் அடையாள அட்டையை பொது சுகாதார பரிசோதகர்கள் கேட்டபோது சுகாதார பரிசோதகர்கள் இருவரையும் தொழிற்சாலைக்குள் வைத்து உரிமையாளர்கள் பூட்டிவிட்டனர். குறிப்பாக தெல்லிப்பளை போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சுமார் அரை மணி தியாலத்தின் பின்னர் தெல்லிப்பளை போலீசார் தலையிட்டு பொது சுகாதார பரிசோதகர்களை மீட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் பல மாகாணங்களுக்கு கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களுக்கும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களுக்கும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி நிலை படிப்படியாக நிலை பெற்று வருவதால் தற்போதைய மழை மற்றும் காற்றின் நிலையை எதிர்பார்க்கலாம் என வளிமண்டல திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களில் நூற்றி எண்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்பதால் இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் பல இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது.
முச்சக்கர வண்டிகள் பழுது பார்க்கும் இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டிகளில் ஒன்று திடீரென தீப்பிடித்தெரிந்துள்ளது. புலத் கோப்பிட்டிய பன்னர் பிரதேசத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. திங்கட்கிழமை மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் விரைந்து செயற்பட்ட அக்கம் பக்கத்தினர் மிகுந்த சிரமப்பட்டு தீயை அணைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.